அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
இந்த சனிக்கிழமை யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா ஒரு பழமொழி சொன்னாங்க, சனிப்பணம் துணை தேடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி சரி
இந்த மாதிரி என்னோட இதில், அதாவது என்னோட தந்தையார் இறந்தப்போ வந்து என் நண்பர் வந்து அந்த இறுதிச் சடங்குக்கு வந்திருந்தார்.
சரி
வந்திருந்துட்டு அவர் எல்லாம் முடிச்சுட்டு போகும்போது வந்து ஒரு இறப்பு வீட்டுக்கு போனாக்க குளித்து விட்டு செல்வது வழக்கமாக இருந்தது இல்லையா? அதனால் வந்து அவர் குளிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டாங்குழியில் வந்து குளிச்சிருக்காங்க.
சரி சரி
இவ்வளவு நல்ல நீச்சல் தெரிஞ்சவன் திடீர்னு வந்து அவனை ஏதோ ஒரு உள்ளே பிடிச்சி இழுத்தது மாதிரி இருந்தது. அவன் அவன் இறந்துட்டான்.
ம்
இப்போ என்னோட வாழ்க்கையில் கூட அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது.
சரி.
அதனால் இந்த மாதிரி வந்து சனிப்பணம் துணை தேடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையானது தானா?
சரி. அவர் குளிக்க போனவரை தானே அது ச தேடணும், வீட்டில் இருக்கிறவங்கள தேட வேண்டியது தானே. அதுக்கு ஒரு துணை வேணும்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறத ஒன்றை கொண்டு கொண்டு போக வேண்டியது தானே கூட.
ஆமாம் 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 ஆமாம்.
எங்கேயோ வந்து சாவுக்கு வந்தவரை ஏன் கொல்லணும்? இதெல்லாம் வந்து காரணங்களை காட்டிக்கின்னு விஷயம், நிஜம் அது இல்லை.
ம் ம் சரி.
இப்போ நம்ம வீட்டாண்ட இருந்த ஒரு பையன் இந்த திருவள்ளூர் கோயிலாண்ட ஒரு கல்யாணத்துக்கு வந்தான்.
ம்
அந்த கல்யாணம் முடிஞ்சது, எல்லாரும் அந்த குளத்துல, திருவள்ளூர் குளத்துல குளிச்சாங்க. ஆனால் ஒருத்தனை மட்டும் காணோம்.
ம்
அவன் பேர் குப்பன், கண்டக்டர் வேலை செய்திருந்தான். அவனை காணோம். அப்புறமா எல்லாரும் ஜனங்கள்லாம் சேர்ந்து கத்தி தேடும்போது உள்ளே போய் சே சேத்துல சொருவின்னுக்குறான். கல்யாணத்துக்கு வந்தவன் கடைசியில் பணமாக வரோம். இப்போ இது எது துணை தேடிச்சு? இது மனுஷனுடைய பிரம்மை.
ம்
இப்போ ஒரு சாவுக்கு போய் ஒரு ஒரு வண்டியில் போகிறாங்க. இது நம்ம எத்தனை பேர் இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். அவங்க ஒரு சாவுக்கு போயிட்டு வராங்க, ஒரு வண்டியில் ஒரு பதினஞ்சு பேர் வராங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அந்த பதினஞ்சு பேர் சாவறான். அப்போ இது எப்படி துணை தேடிச்சுன்னு சொல்லுவீங்க?
ம்
இதையெல்லாம் மனுஷனுங்க ஆதியில பயம்புத்தி வச்சுட்டான். நிஜம் அது இல்லை. நீ செத்தா உன்னோட சரி, நான் செத்தா என்னோட சரி. இதுல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் நீங்க. சாக போறான் ஒரு மனுஷன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஒண்ணுமே தெரியாம போயிடும்.
ம்.
அவனுடைய விழிப்பு நிலை போயிடும். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, எவனா கத்துறானா பார்த்தீங்களா? கத்தவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த விழிப்பு நிலை போயிடுச்சு. அது என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியாது அங்கே.
ம். ஒரு மாதிரி ஒரு மயக்க நிலையில் போயிடும்.
ஆமாம், ஒரு மயக்க நிலைக்கு போயிடும். அப்போ அந்த ஆக்சிடென்ட்ல அவன் செத்து போனதே தெரியாது, சத்தமாக கேட்காது. தூக்கு போட்டு போகிறான். அவன் எதுனா கத்தி பார்த்துக்கிறீங்களே எங்கன்னா கத்தவே முடியாது. ஏன்னா கத்துறது சத்தம் வர்றது தொண்டையில், அவன் கயிறை போட்டு தொண்டையில் இருக்கணும்னு சத்தமே இருக்காது. ஆனால் சாகத்துக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே அவனுக்கு மயக்க நிலை வந்துடும்.
அதே இருக்கு. ம்.
அதே மாதிரி கொளுத்திப்பான், ஏந்து நடந்து வருவான் ரோட்டில், கத்த கத்த மாட்டான். ஒரு சும்மா சிகரெட்டு நெருப்பு பட்டு போச்சுன்னா துடிச்சு போயிடுறான், உடம்பே எரிஞ்சுக்கிட்டு நடந்து வரான் ரோட்டில். ஏன்? அந்த மயக்க நிலைக்கு போயிட்டான். மனிதனுடைய மரணத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு முன்னே அவனுக்கு என்ன நடக்க போகுது இந்த உலகத்துலன்னு தெரியாது. அந்த நிலையில போகும்போது அவன் மரணமும் தெரியாது. அதனால இது துணை தேடுது, வேழக்கிழமை செத்தா துணை போகக்கூடாதா, ஏன் செவ்வாய்க்கிழமை செத்தா துணை போக, இந்த ஜனங்க பயம்புறுத்தி வைக்கிறது.
ஓ!
ஆனால் நிஜம் அதில் எத்தனையோ பேர் எத்தனையோ ஆயிரம் சனிக்கிழமை சாவறான், எல்லாருமா செத்துன்னு கூட ஒருத்தனை ரெண்டு பேருமாவை தூக்கின்னு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம். அதில் ஒரு கோழி கட்டி விடுறாங்கல்ல ஐயா?
கோழி கட்டுறது வந்து எதுக்குன்னா, அந்த சனிக்கிழமை செத்தா செவ்வாய்க்கிழமை செத்தா கோழி கட்டி விடுவாங்க.
ஆ.
ஏன்னா இதை இப்போ சொன்னீங்களே ரெண்டு பணம் துணை தேடுன்ட்டு, அது ஒரு பணம் கோ கோழி.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி. ஒரு உயிர்.
ஆமாம், ஒரு ஒன்றா போத இன்னொன்று யாருன்னா கொண்டு பிடிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால ஒரு கோழியை கொண்டு விட்டோன்னு ஒரு கோழியை கட்டி தொங்க விட்டுன்னு போவோம்.
ஒரு சாங்கியம் பண்ணி.
அது கொயான் கொயான் கொயான்னு சுடுகாட்டு வரையும் கத்தின்னு போவோம். இந்த பயம்தான் அது. ஆனால் உனக்கு சனிக்கிழமை செத்தா துணை தேடும், சாவு போயிடும். முஸ்லீமுக்கு செத்தா அவன் கட்டுறது இல்லையே, கிறிஸ்தவனுக்கு செத்தா அவன் கட்டுறது இல்லையே. ஏன்னா ஒரு மனிதன் நான் இறக்க போறேன்னா அது என்னோட போக, நான் போய் வீட்டில் இருக்கிறவங்களாம் போய் தேட மாட்டேன். இது என்னன்னா மக்கள் முன்னாடி அறியாமை, அறியாம காலத்தில் இருந்ததால் இந்த மாதிரிலாம் ஒரு பயம்புறுத்தி அவங்கள ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பயம்புறுத்தி வச்சுட்டாங்களே தவிர நிஜம் வந்து அது என்னைக்கு செத்தாலும் கிழமையில் ஒரு பயனுங்கிட்ட அவன் சத்தவன் செத்தவன் தான். அதனால் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் போக ஈடுபடாதீங்க. நீங்கள் நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கட்டும்.
குந்தி தேவி வந்து சூரியனால வந்து கருவுற்றாங்க இல்லையா? ஆனா இப்போ அந்த காலத்துல அந்த குந்தி தேவியால ஒரு சூரியன் மூலியமா கருவுறும் போது
இல்லை, சூரியன் மூலியமாக கருவூரில் குந்தி தேவி முனிவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு எப்போல்லாம் உனக்கு தேவைப்படுதோ அந்த அஞ்சு கல் கொடுக்குறாரு அவர்.
ஆ ம்
அந்த கல்லை வந்து நீ எப்போ எந்த இதுவை நினச்சி இது பண்ணுறியோ அது பலிக்கணும் போது அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே சூரியனை நினச்சி அந்த குடத்தில் போட்டுடுறாங்க.
போட்டு வர்றாங்க.
போட்டதால கர்ப்பம் தரிச்சாங்க. கர்ப்பம் தரிச்சு அப்படி ஆமாம், அந்த கல்லால தானே தவிர கிரகத்தால இல்லை.
முனிவர் கொடுத்த கல்லுனால. Okay okay okay. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்துல நிறைய பெண்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கு இல்லையா, அதனால கேட்க வந்தேன். அந்த மாதிரி எதனா வைத்தியம் இருக்கா?
இந்த காலத்துல குழந்தை இல்லாததுக்கு பல காரணங்கள், ஒரு காரணம் சொல்ல முடியாது. அது நம்ம பேசவும் கூடாது. சில விஷயங்களை பகிரங்கமாக மீடியாவில் பேசும்போது தவறாக போயிடும் அது. ஆனால் உண்மை, ஆனால் உண்மையை பேச முடியாது.
கரெக்டையா?
அது மாதிரி சூழ்நிலைகள் வரும். புராணத்துங்களில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அமைப்பு அமைச்சு அதுக்காக அதை வச்சாங்க. அந்த கல்களை போடும்போது அஞ்சு பஞ்சபூதங்களால் ஏற்பட்டது தான் அது. அதனால தான் திரௌபதி வந்து முன்பிறவியில் கண்ணன்கிட்ட கேட்குறா, எனக்கு வந்து அஞ்சு விதமான திறமை இருக்கிறவன் தான் எனக்கு கணவனாக வரணும், சாதாரண ஒரு மனிதன் எனக்கு கணவனாக வரக்கூடாது அப்படின்னு முன்பிறவியில் பாஞ்சாலி கேட்குறா கண்ணன்கிட்ட. அப்போ தான் சொல்கிறாரு, முன்பிறவியில் கேட்ட வரத்தினுடைய அடிப்படையில் தான் உனக்கு அடுத்த பிறவியில் அஞ்சு கணவன்மார்கள் கிடைப்பாங்க அப்படின்னு அஞ்சு பஞ்சபூதத்துக்கு ஈக்குவலாக அந்த கணவன்மார்கள் காட்டுறாரு. அது துரோபதனுடைய கேள்வி தானே தவிர அது கண்ணன் கடவுள்கிட்ட அந்த வரமே வாங்கின்னு வந்தது தான் அது. ஆனால் இந்த காலத்து பெண்கள் அந்த காலத்திலேயே துரோபதை கூட குழந்தை இல்லாத இருந்தாங்கல்ல. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம மீடியாவில் பேசும்போது சில விஷயங்களெல்லாம் பேச முடியாது. பேசணும்னா அது விபரீதமாக மாறி போயிடும். உண்மை, ஆனால் ஏற்றுக்காது உலகம், அதனால் ஏற்றுக்க முடியாது. இப்போ தான் பல வைத்தியங்கள் வந்துடுச்சு. ஏதேதோ டெஸ்ட் பேபி, அந்த பேபி, இந்த பேபின்னு என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இளமையில் இருந்து அதுக்கு சரியான சத்துள்ள உணவு கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி பெண்ணு மட்டும் இல்லை, ஆணும் அந்த மாதிரி ஆகும்போது அந்த விந்துக்கள் சேரும்போது அது சரியாக ஷூட் ஆகாததுனால இந்த குழந்தைகள் ஆகிப்போகுது. இதில் பல விதங்கள் இருக்குது. பெண்ணுனுடைய சுரோனிதம் ரொம்ப பவராக இருக்கும், ஆணுனுடைய விந்து பலவீனமாக இருக்கும். அப்போ இந்த சுரோனிதமாக விந்தம் சேரும்போது இதுக்கு ஈக்குவலாக இருந்தால் தான் இது சேர்த்துக்கும். இது சேராத போது அந்த கர்ப்பம் தரிக்காம போகுது. அதே நேரத்தில் ஆணுனுடைய விந்து பவராக இருக்கும், பெண்ணுனுடைய சுரோனிதம் பலவீனமாக இருக்கும். அதனால் சேராமல் போகும்போது குழந்தை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்கள் இதில் உருவாயிடும். ஆனால் எப்படி இருந்தாலும் இதில் நம்ம சொ இது பண்ண வேண்டியது, இந்த கணவன் மனைவி உறவு வந்து இந்த குழந்தை இல்லாதவங்க இந்த மென்சஸ் பீரியடு முடிஞ்ச நாலாவது நாள் பண்ணணும். அப்படி பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு அது கை கொடுக்கும். இல்லைன்னா அது கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. வைத்தியத்து மூலியமாக தான் பார்த்துக்கணும். அதனால் ஆதியில் ஒரு கல் போட்டாங்க, எனக்கும் கல் போட்டால் வருமானா வராது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ காட்டில் வந்து அஞ்சு பிள்ளைங்களை வச்சுக்கின்னு கணவன் இறந்து போய் காட்டிலே வளர்த்தாங்க குந்தி தேவி.
நம்ம வீட்லேயே இருக்க மாட்டேன்றோமா ஒழுங்கா, வீட்லேயே அராஜகம்ல பண்ணுகிறோம், காட்டில் எங்கே போய் வாழறது? அதனால் அவங்களுடைய நிலைகள் வேறு, நம்மளுடைய நிலைகள் வேறு. அதை ஏற்றுக்கவே முடியாது இந்த காலத்துக்கு. அது ஒரு கற்பனை கதை.
கரெக்டு. சரியா.
அது ஒரு உலக மக்களுக்கு எப்படி வாழணும் அப்படின்றதுக்காக.
ஆனா அது உண்மையா நிகழ்ந்த நிகழ்வுகள் தானே அது எல்லாமே.
அதில் வந்துமா எல்லா நிகழ்வும் உண்மை.
ஆ.
இப்போ மத்திய சர்க்காரில் வந்து பீஷ்மர் விருதுன்னு வச்சுக்கிறான்,
ம். ஆமா.
துரோணர் விருதுன்னு வச்சுக்கிறான், அர்ச்சனா விருதுன்னு வச்சுக்கிறான். இப்போ இதுக்கு இப்போ வந்துக்கிற பிஜேபி ஆட்சி ஆட்சி அதனால் மகாபாரதம் அவங்க இந்துக்கள் வச்சுக்கினாங்கன்னா நியாயம் இருக்குது.
ம்.
அது இல்லை, ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் வச்சாங்க.
ஆமா.
அப்போ இல்லாததை ம மத்தியில் வைக்க மாட்டோம், ஆயிரம் கேள்விகள் வந்துடும்.
வைக்க மாட்டாங்க. ஆமா.
ஆனால் அதெல்லாம் உண்மை. இதில் என்னன்னா ஒவ்வொரு கதையிலையுமே அப்படி தான், பாதி கதை நிஜம், பாதி புனையப்பட்டது.
ஓகே.
அதை மிகைப்படுத்திக்கிறது.
ம்.
மிகைப்படுத்தும் போது தான் அது கற்பனைக்கு வருது. அதனால் பல பேருக்கு வந்து ஏன்னா அந்த நிஜ கதையை இவ்வளோ தூரம் சொல்ல முடியாது.
ஆமா.
அப்போ அது கூட கற்பனைகள் சேர்க்கும் போது தான் அது இவ்வளோ தூரம் சொல்ல முடியுது. இது இவ்வளோ தூரம் சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா உலகம் ஏற்றுக்க மாட்டேங்குது கற்பனை கதை.
ம்.
அது மொத்தமே கற்பனையில் ஒரு கதை எழுத முடியாது.
இல்ல.
இப்போ எழுத சொல்லுங்க பார்க்கலாம், யாராலையும் எழுத முடியாது.
ம். ஆமா.
மகாபாரதம் மாதிரி ஒரு கதையை கதையாகவே இருக்கட்டும், யாராலையும் எழுத முடியாது.
முடியாது. ம். கண்டிப்பா.
ராமாயணம் மாதிரி ஒரு கதையாகவே இருக்கட்டும், யாருமே எழுத முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பேரறிவாளனுங்க எழுதுனது. அது பாதி வந்து நிஜம், பாதி வந்து புனையப்பட்டது.
ம்.
இப்போ ஒரு மனுஷங்கிறான், கொஞ்சம் நல்ல அறிவாளி தான், ஆ நல்ல அறிவாளின்னு சொல்லிட்டு போகலாம். இந்த அறிவாளிக்கு இன்னும் உலகத்தில் இருக்கிற அறிவாளியெல்லாம் வந்து புனை பேர் சேர்ப்பாங்க, அவர் மாதிரி இவர், இவர் மாதிரி அவருன்ட்டு. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆக்கினது தான் அது. பாதி நடந்த கதை.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.